வணக்கம், உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் இந்த பீர்க்கங்காயை வச்சு அப்படி ஒரு பருப்பு தாள் மாதிரி செய்ய போகிறோம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த தோலை நல்லா சீவி எடுத்துட்டு அப்புறம் குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கம்ப்ளீட்டாக அழகாக தோலை சீவி எடுத்தாச்சு. இதை இனிமேல் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். அழகாக குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நாம் இதில் உள்ள சத்துக்களையும் பார்த்துடலாம். பீர்க்கங்காயில் vitamin A, vitamin C, vitamin B six, beta carotene, இரும்பு சத்து, நீர்ச்சத்து, நார்ச்சத்து, மெக்னீசியம் இவ்வளவும் இருக்குது. சொரக்காய் மாதிரியே இதுலேயும் நீர்ச்சத்து இருக்குது. வைட்டமின் ஏ ஆனது கண் பார்வை தெளிவாக்குகிறது. வைட்டமின் சி, பீட்டா கரோட்டின் இது ரெண்டுமே சருமத்தை வந்து அதாவது ஸ்கின்னை மிருதுவாக பளபளப்பாக வச்சிருக்கு. அடுத்தது நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது. இது உடலின் எடையை குறைக்கிறது, மலச்சிக்கலை போக்குகிறது. இதில் ஹை ப்ரெஷர், சுகரோட அளவை இது வந்து சரியான அளவில் வச்சிருக்கும். கொழுப்பை சுத்தமாக கரைச்சி எடுத்துடும். உடல் சூட்டையும் குறைக்கும். ஆல்கஹால் பாதிக்காத அளவுக்கு கல்லீரலையும் பாதுகாக்கும். இதை குழம்பா வைக்கலாம், கூட்டாக வைக்கலாம், கிரேவியாக செஞ்சு சாப்பிடலாம், மசியலாக செஞ்சு சாப்பிடலாம். அடுத்தது என்ன, இப்போ நான் செய்ய போகிறது மாதிரி மூங் தால் மாதிரியும் செஞ்சு சாப்பிடலாம்.
இன்றைக்கி நான் இந்த பீர்க்கங்காய் மூங்தால் செய்கிறதுக்கு பாசிப்பருப்பு வந்து ஐம்பது கிராமும் துவரம்பருப்பு ஐம்பது கிராமும் எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பை மட்டும் வச்சு பண்ணால் இன்னமும் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி என்கிட்ட ஐம்பது கிராம் கொஞ்சமாக பாசிப்பருப்பு இருந்ததுனால துவரம்பருப்பு ஐம்பது கிராம்ங்கிறது மாதிரி நான் வந்து சேர்த்துருக்கேன். இதை ஊற வச்சு கழுவி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து குக்கரில் போட்டுடலாம்.
பாசிப்பருப்பில் பார்த்தீங்கன்னா vitamin A, vitamin B, vitamin C இவ்வளவும் இருக்குது. இது கண்களுக்கு பாதுகாப்பை கொடுத்து உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். ஹீமோகுளோபினை பெருகச் செய்யும், உடல் எடையை குறைக்கும், செரிமானத்தை கொடுக்கும், கல்லீரலை பாதுகாக்கும், மன அழுத்தத்தை குறைக்கும், நம்மளை ஆரோக்கியமாக வச்சுருக்கும். இதில் வந்து கலோரி ரொம்ப குறைவாக இருக்கிறதால கொழுப்பையும் குறைக்கும். அடுத்ததாக துவரம்பருப்பில் பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட் தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜும் பொட்டாசியம் அதாவது ஐம்பது கிராம் அளவுக்கு உள்ள இந்த துவரம்பருப்பில் கார்போஹைட்ரேட் தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜும் பொட்டாசியம் எழுநூறு மில்லிகிராமும் புரோட்டீன் பதினோரு கிராமும் கலோரி நூற்றி எழுபது கிராமும் இருக்குது. இப்போ இந்த பருப்பு கூட ஆறு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். ஒரு முழு பூண்டு தோலை உரித்து வச்சுருக்கேன்.
பதினஞ்சு சின்ன வெங்காயம் இதில் தோலை உரித்து வச்சுருக்கேன். அடுத்தது சின்ன தக்காளி ரெண்டு இது நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே இந்த பருப்பு கூட போட்டுக்கலாம். அடுத்ததாக பீர்க்கங்காய் தண்ணியில் போட்டுட்டேன். தோலை சீவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு போட்டிருக்கேன். இதையும் இது கூட அள்ளி ஒரு பீர்க்கங்காய் தான் எடுத்தது, இதை போட்டுக்கலாம். அடுத்ததாக இது கூட ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அடுத்ததாக சால்ட்டு ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். சால்ட்டு வந்து நம்மளோட தேவைக்கு ஏற்ப எவ்வளவு போடலாமோ அதை போட்டுக்கலாம். அடுத்ததாக இது வேகிறதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் நான் ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன். இதை இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். அடுத்ததாக இதில் விசில் போட்டுடலாம். விசில் போட்டுட்டு ஒரு அஞ்சு விசில் வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா பருப்பு எல்லாமே நல்லா சூப்பராக வெந்திருக்கு. அடுத்தது நம்ம தாளிக்கலாம். இதில் நாம் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய். எண்ணெய் நெய் எல்லாம் காய்ச்சிருச்சு. அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகாய் புட்டு போட்டிருக்கேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள், இனி இதை எடுத்து பருப்போட ஊற்றிடலாம். இப்போ இது கூட ஒரு மூடி தேங்காய் அரைச்சிருக்கேன், இதை போட்டுக்கலாம். தேங்காய் வந்து சேர்க்குறது நம்மளோட சாய்ஸ். இப்போ நாம் இதில் கொஞ்சமாக டேஸ்ட்டு பார்க்கலாம். செம்மையாக சூப்பராக இருக்குது. ஆனால் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.